நான் ஒரு மூணு குழந்தைங்களுக்கு தாயா இருக்கேங்க. நான் வந்து ஒரு ஹோலிஸ்டிக்கான லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதில்ல, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதில்ல, இயற்கை உணவு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. ஸோ இந்த வாழ்க்கைக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு ஒன் ஆஃப் the முக்கிய காரணம் வந்து மனிஷ் பையா ஓட தாட் ப்ராசஸ். ஸோ நான் நிறைய கான்ஃபரன்சஸ் போயிருக்கேன், வேர் நிறைய கான்செப்ட்ஸ் அண்ட் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க முடியும். But one of the conferences where நான் என்னையவே நான் யாருன்னு யோசிச்சதும், நான் என் வாழ்க்கை எப்படி வாழலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸும் எனக்குள்ளார தூண்டின ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து Learning Societies Unconference by Manish Bhaiya. So அந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நம்ம சிட்டி கோயம்புத்தூர்ல நடக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. So we made an invitation and Kumaraguru Institutions and Learning Societies Unconference are here in Coimbatore. June 18th 22nd வரைக்கும் நடக்குதுங்க குமரகுரு காலேஜில். So we are really really very grateful. இந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் ஆஃப் எப்படி வந்து எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு செயல்படலாம், எப்படி வந்து எல்லாரும் வந்து ஆன் அ ப்ராடர் ஸ்பெக்ட்ரம், நீ நல்லா இருக்க, நான் நல்லா இருக்கிறேன், போய் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறோம், எல்லாரும் நல்லா இருக்கலாம், இந்த இயற்கையும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு அந்த ஒரு தாட் ப்ராசஸை வந்து இந்த கான்ஃபரன்சஸ்ல ஷேர் பண்ண போறாங்க. நிறைய பேர் from technology background, from farming, education, அப்புறம் நிறைய பேக்ரவுண்ட். இப்போ ஒரு கான்ஃபரன்ஸ்னா ஒரு மையமான கருத்து வச்சு வருவாங்க. பட் இந்த மைய கருத்தே வந்து லைஃப். ஸோ லைஃப்ல என்னென்னலாம் டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் எல்லாம் இருக்கோ அந்த ஒரு வாட்டர் கன்சர்வேஷன் ஆகட்டும், ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங், மார்க்கெட்டிங் எப்படி டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம், ஜேர்னலிசம் எப்படி டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம், இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸுக்கு சம்மந்தப்பட்டவங்க ஆன் the note of எப்படி வாழ்க்கையை வந்து ரொம்ப அனுபவிச்சு வாழலாம், எப்படி வந்து எனக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து நான் அது மூலியமா நானும் வளர்றேன், மற்றவங்களும் வளரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக எல்லாரும் ஒருங்கிணைறோம். அந்த நிகழ்ச்சிக்கு நீங்க எல்லாரும் வரணும்னு நான் ஆசைப்படுறேன். 20th அன்னைக்கு வந்து it's an open day, எல்லாரும் வரலாம். தென் அந்த இடத்துல வந்து நீங்க வந்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, அந்த அன்னைக்கு வந்து it's a Mela டே. அந்த இடத்துல வந்து நிறைய மாதிரி இந்த மாதிரி இன்னோவேட்டிவ் தாட் ப்ராசஸஸ் இருக்க அவங்களோட ப்ராஜெக்ட்ஸை வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க, அவங்க ஐடியாஸை டிஸ்பிளே பண்ணுவாங்க, ப்ராடக்ட்ஸ் டிஸ்பிளே பண்ணுவாங்க, அவங்களுக்கு நம்ம கூட இன்ட்ராக்ஷன் நடத்த முடியும். So evening 2 to 6 on the 20th of June வந்து அது நடக்குதுங்க. எல்லாரும் இன்வைட் பண்ணுறோம். So a glimpse of this, what Kumaraguru is, what Learning Societies Unconference is, நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அண்ட்
ஒரு நாளைக்கு ஸ்ட்ரக்சர்.
ஓகே, ஸோ இந்த கான்ஃபரன்ஸ் வந்துங்க டோட்டலாக வந்து 5 டேஸ் நடக்குது, 18th to 22nd. கிட்டத்தட்ட 1500 பேர் கிட்ட வர்றதுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அண்ட் இது வந்து 14th conference around the world இது நடந்துட்டு இருக்கு. இது 14th இயராக இந்த வருஷம் எங்கள் கோயம்புத்தூர்ல நடக்குதுங்க. ஸோ இந்த டே ஒரு ஸ்ட்ரக்சர் இந்த டேல எப்படி நடக்கும் அப்படின்னா, there is no speaker and listener. இந்த இடத்துல வந்துட்டுங்க பார்ட்டிசிபென்ட்டே தான் வந்து ஸ்பீக்கர், பார்ட்டிசிபென்ட்ஸே தான் லிசனர்ஸ். ஸோ வந்து எனக்கு இது தெரியும், நம்ம எல்லாம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட். எனக்கு இது தெரியும், நீங்கெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படிங்கிற ஆட்டிடியூட் கிடையாது. எனக்கு இதை பற்றி தெரியும், உங்களுக்கும் இதில் பற்றி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாங்க, நம்ம எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல வராங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளையில வந்து 150 செஷன்ஸ் நடக்கும் பேரலாக மூணு ஸ்லாட்ஸ்லிங்க. ஸோ டிஃப்ரெண்ட் தாட் ப்ராசஸஸ் லைஃப்பில், it's not just about water conservation, birding பற்றி நடக்கலாம், டிஜிட்டல் இனோவேஷன்ஸ் பற்றி நடக்கலாம், ஏஐ பற்றி நடக்கலாம், எப்படி வந்து குழந்தைங்களுக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் லாங்கர் தாய்ப்பால் வந்து more than 2-3 years கொடுக்கறது எப்படி, ஸ்கூல் இல்லாமல் எப்படி கற்றுக்க முடியும், ஹாஸ்பிட்டல் இல்லாமல் எப்படி வாழ முடியும், இந்த மாதிரி எல்லா கைண்ட் ஆஃப் செஷன்ஸுமே பேரலாக நடக்க போகுது. ஸோ பேசிக்லி வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா அந்த ஹாப்பினஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இருந்து எப்படி நம்ம இன்னும் இன்னோவேட்டிவா அதென்ன கூடி சார்ந்து வாழலாம் அப்படிங்கிறது தான் இந்த கான்ஃபரன்ஸோட மைய கருத்து. கோவையில் மறுபடியும் ஈவன் சவுத் இந்தியாவில் பெங்களூருக்கு அப்புறம் கோயம்புத்தூர்ல தான் நடக்குது. இது மோஸ்ட்டாக வந்து நார்த் இந்தியாஸ்ல தான் நடந்துட்டு இருந்திருக்கு. இன்விடேஷன் பண்ணியிருக்கோம், பட் ஆஸ் காலேஜஸ் யாரும் அதனும் பார்ட்டிசிபேஷன்ல குமரகுரு காலேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃபேக்கல்டிஸ் நிறைய பேர் இன்வால்வ் ஆகுறாங்க. தாய்மார்கள், குழந்தைகள், அது என்ன சேஞ்ச் மேக்கர்ஸ், இந்த சொசைட்டில டிஃப்ரெண்ட் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, எஜுகேஷன் பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்க, டிஃப்ரெண்டான இயற்கை சிந்தனை இருக்கிறவங்க, வைல்ட் லைஃப் இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க, ட்ரெக்கிங், அந்த மாதிரி. I think இது ஒரு பேனர், ஒரு லேபிளும் இல்லாம எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஒரு கான்ஃபரன்ஸ்னாலங்கிறத அது அன்கான்ஃபரன்ஸ்னே வச்சிருக்காங்க.
20th.